நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரங்க. சுவாதி நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் 15வது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவானுங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணுமே ராகுவோட நட்சத்திரங்க. இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசிங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரன் ப்ளஸ் ராகு காம்பினேஷனில் தாங்க இவங்களோட குணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. சுவாதி அப்படின்னாவே வானம் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தங்க. இது ஒரே ஒரு நட்சத்திரம். இது பார்க்க எப்படி இருக்குன்னா ஒரு முத்து மாதிரி, இல்லைன்னா ஒரு பவளம் மாதிரி ஒரு தனியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதே மாதிரி தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களும் தனியாக தெரிவாங்க. 100 பேர் இருந்தால் கூடங்க அந்தளவு ஒரு தனித்தன்மை உங்ககிட்ட இருக்குங்க. அதே மாதிரி இல்லைன்னு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க கிட்ட சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அனைவரையும் வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. ஒரு தடவை உங்ககிட்ட பேசுனா திரும்ப பேசணும்னு தோணும். அந்த மாதிரி வசீகரிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அது உணவுல பிரியம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஃபுட்டின்னு சொல்லுவோம்ல. அதாவது என்னன்னா நிறைய வெரைட்டியாக சாப்பிடணும் அப்படின்னு நிறைய சுவாதி நட்சத்திரக்காரங்க நினைப்பாங்கங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இவங்க நிறைய பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், டாக்டர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தவங்க கிட்ட இருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரிவாங்க. இவங்களுக்கு தெரியாமையேங்க ஒரு தெய்வீக சக்தி வந்து இவங்கள வழி நடத்துங்க. அதாவது இவங்களுக்கு கெடுதல் நடக்கும்போது அது வந்து ஒரு இன்டிமேஷன் காமிச்சிரும், இதை வந்து நீ செய்யாத அப்படிங்கிற மாதிரி ஒரு தெய்வீக சக்தி எப்பயுமே இவங்களை வந்து வழி நடத்தக்கூடிய தன்மை இருக்குங்க. எதையுமே பாருங்க பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சிம்பிளாக செய்யணும்னு இல்லை, பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. நல்ல புத்திசாலிகளாக அறிவு கூர்மையோடு இருப்பாங்க. நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட சூப்பராக இருக்குங்க. உண்மையை தான் பேசுவாங்க.
இவங்களை நம்பி ஒரு விஷயத்த சொல்லலாம், உண்மைதான் பேசுவாங்கங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி ஜெயிக்கிற வரைக்கும், அது சக்ஸஸ் ஆகுற வரைக்கும் ஒரு ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்குங்க. இதில் பாருங்க, நிறைய பேர் சொந்த ஊரை தாண்டி வெளியூரில் வந்து வேலை செய்யக்கூடிய தன்மை இங்கே இருக்குங்க. இது வந்து ரொம்ப இளமையான நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரங்க. அதனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் பாருங்க, இளமையான தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இலகிய மனம், நல்ல அழகு அப்படிங்கிறதும் இவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லா வயசுலேயும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த 10 வயசுக்காரங்களாகட்டும் 70 வயசுக்காரங்களாகட்டும் சுறுசுறுப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்பயுமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களை. அதான் அடுத்து இல்லாமல் இவங்கள மாதிரி ஒரு உழைப்பாளியும் கிடையாதுங்க, இவங்கள மாதிரி ஒரு சோம்பேறியும் கிடையாது. அந்த அளவு இவங்க வந்து இருப்பாங்க. இதை மட்டும் இவங்க கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா எந்த அளவு உழைக்கிறோமோ அந்த அளவு கொஞ்சம் நமக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டோம்னா ஒரே அடியாக ரெஸ்ட் எடுக்க மாட்டோம். அதனால இந்த ஒரு குணத்தை மட்டும் இவங்க மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. 100 பேர் இருந்தாலும் அந்த இடத்துல இவங்க தனியாக தெரியக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. நிறைய வந்து விளையாட்டு குணம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தானே சொல்லக்கூடிய தன்மை இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி குணம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கிட்ட ஐடியா கேட்பாங்கங்க இவங்க. ஆனால் தனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் வந்து இந்த சுவாதி வந்து செய்யுங்க. அதே மாதிரி தப்பு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக வந்து அது மன்னிப்பு கேட்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தவங்க யாராவது தப்பு பண்ணிட்டாலும் அவங்களும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த நட்சத்திரக்காரங்க. எப்பயுமே நீட்டாக இருக்கணும், எல்லா இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. தன்னையும் நீட்டாக வச்சுக்கணும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் சுயமரியாதை, இந்த பெண்கள், இந்த சுவாதி நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு இவங்களுக்கு தெளிவாக அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்த செய்வாங்க. தன்னோட குழந்தைக்கோட நலனுக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி பெரியவங்களையும் தெய்வத்தையும் கண்டா வணங்கக்கூடிய தன்மை இந்த சுவாதி நட்சத்திர பெண்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தோட குணநலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தசைகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இது ராகுவோட நட்சத்திரமாங்க. அதனால ராகு அப்படின்னா 18 வருஷங்க. இந்த 18 வருஷமா இந்த ராகுவோட தசை இருக்கிறனால ராகுவோட முதல் பாதத்துல பிறந்தவங்க தாங்க அந்த 16 வருஷம் 17 வருஷம்லாம் ராகு திசை வேஸ்ட் பண்ணுவாங்க. இதே மூன்றாவது நான்காவது பாதத்துல பிறந்தவங்களாம் பாருங்க, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ராகு திசை இருக்கும். அடுத்த ராகு திசை முடிஞ்சுட்டு குரு திசைங்க. இது வந்து 16 வருட காலங்கள். அடுத்து சனி திசை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 19 வருட காலங்கள்ங்க. புதன் தசை 17 வருட காலங்கள். தன்னோட வாழ்க்கையில ஆயுள்ல அதிக வருஷங்கள் கொண்ட தசையை வந்து ஃபேஸ் பண்ண போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவோட நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரக்காரங்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயங்கள் செய்யலாம், என்ன விஷயங்கள் வந்து பண்ணால் நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக முன்னேறலாம், என்ன மரம் வளர்க்கலாம், என்ன செடி வளர்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை, இவங்களுக்கு லக்கி கலர்ஸ்லாம் என்ன, என்ன சித்தர் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த நாம் இப்போ பார்ப்போங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வளர்க்க வேண்டிய மரம் அப்படின்னா மருத மரம் வந்து வளர்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. இவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு மருத மரத்தை முடிஞ்சால் இடவசதிகள் இருக்கவங்க நட்டு வளர்த்தலாம். இல்லைன்னா மருத மரம் இருக்கிற இடத்துல போய் அதுக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த மருத மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னு பார்த்தோம்னா வாயு பகவான்ங்க. வாயு பகவான் மற்றும் அவரோட மகனான ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணலாங்க. நரசிம்மர் வழிபாடு ரொம்பவே இவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குங்க. இவங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரங்க. மிருகசீரிடம் நட்சத்திர நாளில் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறதும், திருமணம் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் வரும்போது இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வைநாசிக நட்சத்திரம்னு பார்த்தா ஆயில்யங்க. ஆயில்ய நட்சத்திர நாள்லையுமே இவங்க முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இவங்களுக்கான பறவை அப்படின்னா தேனீங்க. தேனி வந்து ஒரு சிலர்லாம் வந்து பாருங்கள், தோட்டம் வச்சுருக்கிறவங்க தேனி வளர்த்துவாங்க. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் வளர்த்தலாம். இல்லைன்னா அந்த தேன் கூடு இருக்கும் இல்லைங்க, அது வந்து கிடச்சதுன்னா வாங்கி நீங்கள் ஒரு இடத்துல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கான இது. அது மட்டும் இல்லாமல் பழம் அப்படின்னு பார்த்தோம்னா உலர் திராட்சையும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பலகாரம் அப்படிங்கும்போது தனியாக பலகாரம் கிடையாதுங்க. தயிரை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லதுங்க. பருப்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, பருப்பு பொடி சாதம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது. உங்கள் பிறந்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் வர நாளில் பருப்பு பொடி உணவு வந்து செஞ்சு அதை டொனேட் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான natchathira kovil அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ தாத்தீஸ்வரர் ஆலயம் தண்டுத்துறை அப்படிங்கிற ஒரு ஊருங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை பக்கத்தில் பூந்தமல்லி இருக்கு இல்லைங்க, அந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில்ன்ட்டு ஒரு கோவில் இருக்குங்க. இதுவும் அற்புதமான கோவிலுங்க. பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய கோவில் இந்த கோவில். இந்த கோவிலுக்கும் இது ரெண்டுமே உங்களுக்கு natchathira kovil. இது வந்து அடிக்கடி போகிறது சிறப்புங்க. இல்லை நானும் வாழ்நாளில் ஒரு தடவையாவது இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க மருதமலையில் இருக்கக்கூடிய முருகன், பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகருங்க. இது ரெண்டும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான சின்னம், எந்த சின்னத்தை உங்களோட பிஸ்னஸ் லோகோவாக பயன்படுத்தலாம் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா தேனி படம் இருக்க மாதிரி, இல்லை ஒரே ஒரு மாணிக்கம் மட்டும் இருக்கிற மாதிரியான படம், நரசிம்மர் இருக்கார் இல்லைங்க, அந்த அவரோட உருவத்தை கூட நீங்கள் வந்து சின்னமாக வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கல்கண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வல்லாரை, செர்ரி பழம், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி வந்து சேர்த்துக்கிறது நல்லது. டெய்லியும் கொஞ்சமாவது உங்கள் நெத்தியில் வந்து சந்தனம் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான சித்தர் வந்து புலிப்பாணி சித்தர். இது வந்து பழனிமலையில் இருக்கக்கூடிய புலிப்பாணி சித்தர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா 3 நட்சத்திரங்களை முக்கியமாக பார்க்கணுங்க. அதாவது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்கள் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்கள் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த 3 நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்கக்கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்குது. அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கான விஷயம் 3 வீடியோஸையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த 3 வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க. உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.